இங்கே பாருங்கள், அதுதான் மஞ்சக்கன்னி குருவி. கண்ணு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும். அதனால் எங்கள் ஊரில் இதை மஞ்சக்கன்னி குருவின்னு சொல்லுவோம். இது சோறு திங்கும், தானியமும் திங்கும். பாருங்கள், ஜோடி ஜோடியாக தான் இருக்கும். ஒரு குருவி வந்து இன்னொரு குருவி விட்டுட்டு இருக்கவே இருக்காது. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஜோடியாகவே தான் இருக்கும். அது பாருங்கள், மேலே சோறு திங்கிறதுக்கு போயிருக்குது. இது பாருங்கள், கீழே இருக்குது, அதுவும் கீழே வந்துடும் பாருங்கள். எல்லாம் இது மேலே போயிடும். இதுங்க வந்து கண் மஞ்சளாக இருக்கிறதுனால இது மஞ்சக்கன்னி குருவி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். உங்கள் ஊரில் இந்த குருவியெல்லாம் இருக்குதுங்களா? பாருங்கள், அங்கங்கே குருவி குருவியாக தான் இருக்கும். அங்கே பாருங்கள், அதுவும் மேலே போயிடுச்சு. இதுக்கு வந்து மற்ற குருவிங்க மாதிரியே இருக்கும், ஆனால் கண் மட்டும் மஞ்சளாக இருக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்று ஊட்டி விட்டுக்கிட்டு தான் சாப்பிடும். இது வந்து ஜோடியாக மட்டும்தான் இருக்கும். எங்கேயுமே ரெண்டு குருவிங்க மட்டும்தான் இருக்குது, இது கூட்டமாக இருக்காது. அந்த இன்னொரு குருவி இருக்குது இல்லைங்களா, அது வந்து கூட்டமாக இருக்கும். இந்த மஞ்சக்கண்ணி குருவிங்க மட்டும் எங்கேயுமே ஒரு ஜோடி மட்டும்தான் இருக்கும். ரெண்டு குருவிங்க மட்டும்தான் இருக்கும் எங்கேயுமே. இது அழகாக கூடு கட்டி முட்டை வைக்குங்க. இது எல்லாமே இங்கே செடிங்களில் தான் வைக்குதுங்க. ஆனால் அந்த காக்கா வந்து விட்றது இல்லைங்க. அது குஞ்சு வச்சு அது இதுங்க வந்து வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு வரும்பொழுது பாருங்கள், இது வந்து கூட்டமாக இருக்கும். இந்த குருவிங்க வந்து கூட்டமாகவே தான் இருக்கும். இதுக்கு யார் பொண்டாட்டி யார் புருஷன் எதுவுமே கண்டுபிடிக்கவே முடியாது. இது பாருங்கள், இன்னும் 2-3 வந்துடும். இது வந்து ஒரு கூட்டத்திலேயே தான் இருக்கும் எப்போவுமே. ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா கத்துங்க பாருங்கள், கீச்சு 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 கீச்சுன்னு அப்படியே ஊரே தூக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு கத்தும்.